Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம். தமிழ் பயிற்சி புத்தகத்தில் ஏழாவது பாடம் அறநெறிச்சாரம். இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுவேன். இடது பக்கத்தில் பாருங்கள், 5 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எழுத்துக்கள் மாறி மாறி இருக்குது. அதை வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. வலது பக்கத்தில் கோட்டில் நம்ம எழுதியிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு பாருங்கள், தலை, உண்மை, ஆற்றல், அறநெறிச்சாரம், முனைப்பாடியார். இதே போல் மாறி இருக்கக்கூடிய எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்து கீழே பாருங்கள், படிப்பேன் உரியதை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மந்தையாக ஓடும் தாவரங்களை, கருப்பு வெள்ளை வரிகள், நின்று கொண்டே. இந்த வார்த்தைகளை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த இடத்துல வரணும் அப்படின்ட்டு பொருத்தமாக எழுத சொல்லியிருக்காங்க. நாம் கீழே பாருங்கள், படத்தை பார்த்து பொருத்தமாக எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், வரி குதிரைகள் மந்தையாக வாழக்கூடியவை. இரண்டாவது, இவை தாவரங்களை மட்டுமே உண்ணும். மூன்றாவது, இதன் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். நான்காவது, இவை நின்று கொண்டே ஓய்வெடுக்கும். ஐந்தாவது, இவை வேகமாக ஓடும். இதே போல் பொருத்தமான இடத்துல அந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். இதை அப்படியே பார்த்து எழுதிக்குங்க. அடுத்த பக்கத்தில் உரியவற்றுடன் இணைப்பேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல படம் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்க பாருங்கள். நீ யாரையும் குறை கூறாமலும் தவறு இல்லாமலும் பேசினாய் மாறா, நன்றி கனியா. ஒரு உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே பாருங்கள், ரெண்டாவது படம். வெறும் காலுடன் ஓடி ஓட்டப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளாயே. காலில் அடிபடும் என்பதை விட வெற்றி பெறுவதே என் நோக்கமாக இருந்தது. அடுத்து மூன்றாவது படம். ஒரு பையை என்னிடம் கொடு, நேற்று உன்னை திட்டினேன் என்றும் பார்க்காமல் உதவி செய்கிறாயே. இதே போல் 3 படங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் உரையாடல் சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. வலது பக்கத்தில் கோடு போட்டு இணைக்க சொல்லியிருக்காங்க. நாம் இணைச்சிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் பார்த்து பொருத்தமானதை கோடு போட்டு இணைச்சிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன், நானும் ரொட்டியும். இந்த பகுதியை படித்து பாருங்க. இதிலிருந்து கேள்விகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் கேள்வி பாருங்க, இமயனுக்கு பிடித்தது எது? ரொட்டி. இரண்டாவது கேள்வி, இமயன் விளையாடிய விளையாட்டு எது? மட்டைப்பந்து. மூன்றாவது கேள்வி, இமயன் கை கால்களை கழுவி சுத்தம் செய்து கொண்டது ஏன்? விளையாடும் போது அழுக்கு படிந்திருக்கும் என்பதால்.
நான்காவது கேள்வி, தெரியாத இடத்தில் கிடைக்கும் உணவுகளை சாப்பிடலாமா? உனது கருத்தை எழுதுக. சாப்பிடக்கூடாது, ஏனெனில் உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தாக கூட மாறலாம். அடுத்த பக்கத்தில் புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க, பாடலில் இடம்பெற்றுள்ள உடல் உறுப்பு சொல்லை எடுத்து எழுதுக. வாய். இரண்டாவது கேள்வி, உயர்ந்த பண்புகள் என செய்யுளில் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றை எடுத்து எழுதுக. குற்றம் ஏற்படாமல் பேசுதல், மனம் தளராமல் இருத்தல், வேற்றுமை பாராட்டாத உண்மை நிலை. பிழை என்று எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்று வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பிழையோடு கொடுத்துருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை திருத்தி நம்ம பக்கத்திலேயே சரியாக எழுதி காட்டியிருக்கிறோம். வன்மையும் சாலத்தலை பொழுதாற்றும். எப்போது மனம் தளராமல் இருக்க வேண்டும்? செய்யுள் வரியை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. துன்பங்கள் ஆய பொழுதாற்றும் ஆற்றலும். அடுத்து விளையாடி வெளியேறு அப்படின்ட்டு பகுதி 7 கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்க. அடுத்த பக்கத்தில் படத்திற்குரிய தலைப்புச் செய்தியை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். மாணவர் நாளிதழ். வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். படம் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. படத்துக்கு பொருத்தமான தலைப்பை நம்ம எழுதியிருக்கிறோம். வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. இந்த படத்துக்கு இதம் பொருத்தமான தலைப்பு, அதை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். செய்தியை படித்து தலைப்பு செய்தியை எழுதுவேன். மாணவர் நாளிதழ், அறிவியல், பொருளாதாரம், விளையாட்டு. கீழே பாருங்கள், ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு செஸ் விளையாடுற மாதிரி ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான கருத்துக்கள் பக்கத்தில் இருக்குது. இதை படித்து பாருங்கள். மேலே கட்டத்தில் நம்ம பொருத்தமானதை எழுதியிருக்கிறோம் பாருங்கள். விளையாட்டு அப்படிங்கிறது தான் இங்கே வரணும், நம்ம எழுதியிருக்கிறோம். செஸ் உலகக்கோப்பை தொடரில் தமிழக வீரர் பிரக்ஞானந்தா இறுதிப் போட்டிக்கு முன்னேறி சாதனை. அடுத்த பக்கத்தில் பாருங்கள், செய்தியை படிப்பேன், தலைப்பு செய்தியை எழுதுவேன், மாணவர் நாளிதழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள செய்தியை பாருங்கள். தலைப்பு செய்தியை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க கட்டத்தில். விளையாட்டு, கபடி போட்டியில் சென்னை மகளிர் அணி சாதனை, ஆடவர் அணிக்கு பெருமை சேர்த்தார் வடுவூர் அபினேஷ். அடுத்து கீழே பாருங்கள், குறிப்புகளை படித்து செய்தியாக எழுதுவேன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த குறிப்புகளை படித்து பாருங்கள். நடைபெறும் இடம், நடைபெறும் நாள், நிகழ்ச்சி ஏற்பாடு, இடம்பெறும் நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு செய்தியாக கீழே எழுத சொல்லியிருக்காங்க பாருங்கள். நாம் எழுதி காட்டியிருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தோட்டக்கலைத்துறையினர் மே 26 முதல் ஜூன் 2 வரை ஏற்பாடு செய்துள்ளனர். இக்கண்காட்சியில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். அனைவரும் வாரீர், கண்டுகளிப்பீர். இதே போல ஒரு செய்தி குறிப்பை இந்த இடத்துல எழுதிக்குங்க.
அடுத்த பக்கத்தில் படிப்பேன் மென்னுவேன், ஒரே வரிசை எழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டு சொல் உருவாக்கி எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் மேலே வரிசை கொடுத்துருக்காங்க. 3 கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதனுள்ள நம்ம பக்கத்தில் உள்ள ஃபஸ்ட்டு பாருங்கள், காங்காச்ச வரிசை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் கா வரிசை கொடுத்துருக்காங்க. கீ வரிசை அடுத்தது கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்துக்களையும் மேலே உள்ள மெய்யெழுத்துக்களையும் பயன்படுத்தி சின்ன சின்ன வார்த்தைகளை உருவாக்க சொல்லியிருக்காங்க. நாம் உருவாக்கி எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் பார்த்து எழுதிக்கலாம். ஒவ்வொரு பகுதியிலும் ஓர் எழுத்து எடுப்பேன், சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே பாருங்கள், நாம் வட்டம் போட்டிருக்கோம். வட்டம் போட்டு பக்கத்தில் எடுத்து எழுதியிருக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், அவங்க எழுதி காட்டியிருக்காங்க. அணில், அணில் மரத்தில் ஏறியது அப்படின்ட்டு எழுதியிருக்காங்க. நாம் கீழே எழுதியிருக்கோம் பாருங்கள். மரம், மரம் நிழல் தரும். பட்டு, பட்டு மிருதுவாக இருக்கும். தவம், முனிவர் தவம் இருந்தார். வானம், வானம் சிவந்து இருந்தது. பாடல், நான் நன்றாக பாடல் பாடுவேன். அடுத்த பக்கத்தில் உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், படம் கொடுத்துருக்காங்க, குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கடலில் வருவது டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொன்றுக்கு வீட்டிற்கு வருபவரை டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கோட்டில் வரக்கூடிய விடைகளை பக்கத்தில் ஒரு பாக்ஸ் போட்டு அதில் கொடுத்துருக்காங்க. எந்த அலை அப்படிங்கிறது பாருங்கள், இரண்டுத்துக்கும் வேறு வேறு அலை வரும். அந்த அலை கரெக்டாக வரக்கூடிய வார்த்தைகளை பொருத்தமாக நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் பார்த்து நீங்களும் எழுதிக்கிங்க. அடுத்து நடனம் என்பது கலை, யானை தின்பது களை, ஆடையில் படிவது கரை, ஆற்றின் ஓரம் கரை, ஆதவன் உதிப்பது காலை, உழவுக்கு பயன்படும் காலை, குறில் நெடில் எழுத்து அறிவேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், உணவு வகை அடை, நாம் அணிவது ஆடை, மழைக்கு பிடிப்பது குடை, பூக்கள் இருப்பது கூடை, பொருள்கள் வாங்குவது கடை, ஓடி பறப்பது காடை, முகிலன் வரைந்தான் படம், தினமும் படிப்பது பாடம், உயரமாய் இருப்பது மலை, சூரியன் மறைவது மாலை. இதே போல் குறில் நெடில் எழுத்துக்களை பயன்படுத்தி இந்த விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பிக்கிங்க.